நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து rohit sharma தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவித்திருக்கக்கூடிய நிலைமையில இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்திய அணியில் தற்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீரருக்குமே கூடுதல் பொறுப்பு ஏற்பட்டிருக்கு. தற்போது இங்கிலாந்து மண்ணில் போய் இந்திய வீரர்கள் பேட்டிங், பவுலிங் இரண்டிலுமே சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னா அதற்கு தனித்திறமையே வேணும். இந்த நிலைமையில் தற்போது அணியில் rohit sharma இல்லை அப்படின்னா ஒவ்வொரு வீரருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து விளையாட வேண்டும். அதன்படி தற்போது அணியில் இருக்கக்கூடிய இந்த 5 முக்கியமான வீரர்களுக்கு தான் அதிகமான தற்போது சுமை ஏற்பட போகுது அப்படின்னும், இவங்க தான் இந்திய அணியை தோள் மீது சுமந்து இந்த தொடர் முழுக்க எடுத்து விளையாட வேண்டும் அப்படின்னும் தற்போது பார்த்தீங்கன்னா பிசிசிஐ எதிர்பார்க்குறாங்க. இந்த 5 வீரர்களுக்கு தற்போது ஸ்குவாடில் முன்னுரிமையும் கொடுக்க போகிறாங்க. யார் அந்த வீரர்கள் அப்படின்றத பற்றின முழு விவரத்தை பார்ப்போம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா சுப்மன் கில். இவங்க தற்போது இந்திய அணிக்காக டெஸ்ட் போட்டிகளில் ஒன் டவுனில் களமிறங்கி விளையாடி கொண்டிருக்காங்க. இவங்க வெளிநாடுகளில் அதிகமான ரன்களை குவிச்சது இல்லை அப்படின்னாலுமே கூட இவருடைய ஸ்கில் மற்றும் பேட்டிங் ஸ்டைல் ரொம்பவே அற்புதமானது. வளர்ந்து வரும் cricket வீரரான இவங்க தற்போது சமீபமாக நல்ல ஃபார்மில் இருக்காங்க. ஐபிஎல்ல கூட இவங்க சிறப்பாக தற்போது குஜராத் அணியை வழிநடத்தி கொண்டிருக்காங்க. ஆரஞ்சு கேப் ரேஸ்லையும் இவங்க முதன்மையில் இருக்காங்க. இதனால் இவங்களுக்கு தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் தற்போது மிகப்பெரிய ரோல் இருக்குது. அடுத்ததாக இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா virat kohli. Virat kohli எப்போதுமே ஒரு நட்சத்திர வீரர் தான். இந்திய அணியின் முதுகெலும்பு virat kohli அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு முறையுமே இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போதும் virat kohli அவர்கள் தான் இந்திய அணிக்காக ஒரு அதிகமான ரன் குவித்த வீரர்களுடைய பட்டியலில் முதலாவதாக இருப்பாங்க. தற்போது இவருடைய ரோல் இந்திய அணிக்கு ரொம்பவே ஒரு முக்கியமானது. சீனியர் வீரராக இவங்க தான் தற்போது அணியில் இருக்காங்க. பேட்டிங்கில் இளம் வீரர்களை ஒருங்கிணைத்து விளையாடுவதில் இவங்களுக்கு முக்கிய பங்கு இருக்குது. அடுத்ததாக இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால். இடது கை பேட்ஸ்மேனான இளம் வீரரான இவங்க பார்த்தீங்கன்னா தற்போது டெஸ்ட் ஸ்குவாடில் இந்திய அணியில் ஒரு முக்கியமான வீரராக இருக்காங்க. அதிரடியான ஒரு ஆட்டத்தை கொண்ட இவங்க தற்போது இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு அவங்களுடைய சொந்த மண்ணில் சிம்ம சொப்பனமாக விளங்க போகிறாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆஸ்திரேலிய தொடரில் பார்த்தீங்கன்னா இவங்க மிட்சல் ஸ்டார்க், பேட் கமின்ஸ் போன்ற உலகின் தலை சிறந்த பவுலர்களை எல்லாம் இவங்க ரொம்பவே ஈஸியாக ஹேண்டில் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இங்கிலாந்து போன்ற ஒரு மிகப்பெரிய மைதானங்களில் இவருடைய ஆட்டம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இவர் ஒரு இடதுகை பேட்ஸ்மேன் அப்படிங்கிறது அணிக்கு ஒரு கூடுதல் பலமாகவும் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல பிரசித் கிருஷ்ணா. உயரமான வேகப்பந்து வீச்சாளரான இவங்க பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து போன்ற மைதானங்களில் வேகப்பந்து வீச்சில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. தற்போது இவங்களுடைய லைன் அண்ட் லென்த் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. சமீப காலமாக முதல் தர போட்டிகளில் ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இவங்களுடைய பந்து வீச்சு இருக்குது. அதற்கு ஏற்றவாறு ஐபிஎல் தொடர்லையும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்தியவர்கள் பட்டியலில் முதலாவதாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரொம்பவே எக்கனாமிக்கலாக இவங்க பவுலிங் வீசி எதிரணி பேட்ஸ்மேன்களுக்கு ரொம்ப குடைச்சலாக இருக்காங்க. இங்கிலாந்து போன்ற மைதானத்தில் இவருடைய பந்து வீச்சு இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கமாக இருக்கும். அடுத்ததாக இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா. உலகின் தலை சிறந்த வேகப்பந்து வீச்சாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஜஸ்பிரித் பும்ரா எந்த நாட்டு மைதானங்களுக்கு போனாலும் இந்திய அணிக்கு ஒரு மிகவும் நம்பிக்கையான வீரராக வந்திருக்காங்க. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான கடைசி டெஸ்ட் தொடரில் கூட இவங்களுடைய ஆட்டம் தான் இந்திய அணிக்கு ஓரளவு ஆறுதலை கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். தற்போது இன்ஜுரியில் இருந்து மீண்டு வந்திருக்கக்கூடிய இவங்க நல்ல ஃபார்மில் தான் இருக்காங்க. ஐபிஎல்ல தற்போது பேட்ஸ்மேன்களுக்கு இவங்க சிம்ம சொப்பனமாக விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதே ஃபார்ம் இவங்க இங்கிலாந்தில் தொடர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.